Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at your. Just share and publish content. Simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel accounts. You are already eligible.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். ஒரு படம் பார்த்தேன் பல வருஷத்துக்கு முன்னாடி, அது இப்போ எனக்கு ஞாபகம் வருது. இது ஒரு வங்காள படம். இந்த படத்துக்கு நிறைய விருது வாங்கிய படம். ஏக் தீன் பிரதி தீன் இதுதான் படத்தோட பேர். யூடியூப்பில் போட்டாலும் வரும், நீங்களும் பாருங்கள். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்து படம் இது. முதல்ல ஒரு முப்பத்தஞ்சு வயசில் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வேலைக்கு போகிற பொண்ணு. காலையில் ஏழு மணிக்கு போனால் சாயந்தரம் ஏழு மணிக்கு வரும். பெரிய நிர்வாகத்தில் நிர்வாகியாக பெரிய அதிகாரியாக வேலை பார்க்குற பொண்ணு. தங்கமான பொண்ணு, நல்ல பொண்ணு, அருமையான பொண்ணு. ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவளுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் இன்னும் கல்யாணம் ஆகாமல் பார்த்துக்கிறாங்க. இவளுக்கு கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு நினைக்கல, ஆனால் கல்யாணம் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு சம்பளம் வேணும். தம்பிங்க, அம்மா, அப்பா, அப்பா ஒரு நோயாளி. அந்த வேலைக்கு போகிற பொண்ணுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. ஒரு மூணு குட்டிங்க இருக்குது. அம்மா இருக்குது, அம்மம்மா இருக்குது. அப்பா நோயாளி. இந்த பொண்ணு நல்ல அதிகாரி, நல்ல வேலை பார்க்குது. அவள் போகிறா, வேலைக்கு போகிறா. படத்தில் வர காட்சி காலையில் ஏழு மணி டைமை காட்டுவாங்க, சாயந்தரம் ஏழு மணியை காட்டுவாங்க. இவள் வேலைக்கு போகிறது வர்றது இப்படியே போய்கிட்டு வரும்போது ஒரு நாள் காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி போவா.
சாயந்தரம் ஏழு மணிக்கு வீட்டுக்கு வரவே மாட்டாள். படம் ஃபுல்லாக இதுதான், இப்படியே தான் போகுது. ஒரு பொண்ணு ஏழு மணிக்கு மேலே வீட்டுக்கு வரலன்னா அந்த வீடு எவ்வளோ அல்லோலகோலப்படும்னு எல்லாருக்கும் தெரியும். இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எப்படி இருந்திருக்கும்? பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க, ஊரில் இருக்கிற கிணறு அது இது எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்குறாங்க, எங்கே எங்கேயோ தேடுறாங்க, வரவங்க போகிறவங்க எல்லாரையும் கேட்குறாங்க, தெரிஞ்ச வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ தான் ஃபோனு, அப்போல்லாம் ஃபோன் ஏது? அதனால் சைக்கிள் எடுத்துக்கின்னு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க. ஊரே நிசப்தமாகுது. எல்லார் வீடும் லைட்டு ஆஃப் ஆகிட்ருக்கும். இந்த வீடு லைட்டு மட்டும் அப்படியே இப்போ திருவிழா மாதிரி பளிச்சுன்னு எரிஞ்சு கிடக்குது. ராத்திரி எல்லாம் எரியுது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்குறாங்க, எதனா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா, எதுனா நடந்ததா, எதுனா கம்ப்ளைண்ட் வந்ததா, இது மாதிரி ஒரு வயசு பொண்ணு எங்கள் வீட்டில் வரல இது வரைக்கும் அப்படின்னு இவங்க சந்தேகப்பட்டு அங்கே இங்கே தேடுறதே வேலையாக இருக்கிறாங்க. எவ்வளவோ முயற்சி என்னென்னமோ பண்ணுறாங்க ராத்திரி முழுக்க. இதனால் அக்கம் பக்கம் அந்த தெருவே முழிச்சிக்கின்னு இதே வேலையாக இருக்கிறாங்க. இதே ஆண்கள் வரலன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட என்னான்னு கேட்க மாட்டோம். தெரு இப்படிலாம் முழிக்குமா? ஒரு பொண்ணு லேட்டாக வரலன்னா அவ்வளவு அவ்வளவு. காலையில் ஒரு ஆறரை மணிக்கு ஒரு கார் வருது. கார்லேருந்து இவ இறங்குறா, நேராக போய் குளிக்கிறா, மறுபடியும் அவ ட்ரெஸ் பண்ணிக்கின்னு வரா. அந்த அம்மா சாப்பாட்டு மூட்டையை கையில் பாக்ஸை வாங்கிக்கின்னு மறுபடியும் வேலைக்கு போயிட்டா. படமே முடிஞ்சு போச்சு. இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டு கொடுத்துட்டாங்க. பாராட்டு விழாவில் டைரக்டர் வராரு. அவர் ஆண்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் தானே அந்த பெண்ணை படைத்த படைப்பாளி, அந்த கதைக்கு நீங்கள் தானே கர்த்தா, நீங்கள் தானே படத்தோட இயக்குனர். இயக்குனர் பதில் சொல்கிறார், ஒரு பெண்ணின் அந்தரங்கத்தை எட்டி பார்க்கும் தகுதி எனக்கு கிடையாது, எனவே எனக்கு தெரியாது என்று பதில் சொல்கிறார். கோகிலா எங்கே போகிறாள்? எவ எங்கே போனால் உனக்கு என்ன? அடுத்தவங்களை பற்றி உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்குது?